சுத்தமாக நல்லா இல்லை bro.
ஏன் என்னாச்சு?
Very very best over bro.
ஏன் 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 ப்ரோ?
சத்தியமாக நல்லா இல்லை ப்ரோ படம். அது படமா ப்ரோ? அது சத்தியமாக நல்லா இல்லை ப்ரோ.
லோகேஷ் படம் மாதிரி இல்லையா ப்ரோ?
இல்லை ப்ரோ, நோ ப்ரோ.
விக்ரம் அந்த அளவுக்குலாம்,
விஜய் மாரி வராது ப்ரோ படம். விஜய் தான் ப்ரோ.
லியோ அந்த அளவுக்கு நல்லா இருக்கும்.
ஓகே ப்ரோ, விஜய் தான் ப்ரோ. நாளைய விஜய் தான்.
நான் எக்ஸ்பெக்ட் பண்ணி வந்தேன் ப்ரோ.
என்ன எக்ஸ்பெக்ட்?
நான் வந்து படம் வந்து எல்சியூவில் இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு வந்தேன். கடைசியில் வந்து ஒன்றும் இல்லாமல் போயிடுச்சு. ஆனால் படம் தரமாக இருக்குது. லோக்கி அண்ணாக்காக போய் பார்க்கலாம், அவ்வளோதான்.
லோகேஷ் படம் மாதிரி இருக்கா? லோகேஷ் படம் மாதிரி இருக்கா?
ப்ரோ கையில் காப்பு இருந்தாவே அவ்வளோதான் ப்ரோ, படம் முடிஞ்சுது ப்ரோ.
விக்ரம் கைதியை
அங்கே புரியுதா இல்லையா? கையில் காப்பு, காதில் கம்மல், படம் முடிஞ்சுது.
நிறைய பேர் லோகேஷ் படம் மாதிரியே இல்லை, விக்ரம் மாதிரியே இல்லைன்னு சொல்றாங்க.
அதெல்லாம் ப்ரோ நிறைய பேர் நான் சொல்கிறேன் ப்ரோ, நிறைய பேர் ஏன் ப்ரோ சொல்லணும், நான் சொல்கிறேன். நான் தான் படம் பார்த்துட்டு வந்தேன். நல்லா இருக்கு ப்ரோ. லோக்கி படம் தான் இது. 100% தரமான செய்கை.
லியோ அளவுக்கு இருக்கா?
லியோ அளவுக்குலாம் லியோ
இதெல்லாம் கேட்காதீங்க, இதெல்லாம் இவனை கேட்காதீங்க.
ஏன் இரியா,
விஜய்
விஜய் ஃபேன் அவன்.
நான் சொல்லணும் இரு ப்ரோ. லியோ அளவுக்கு வந்து லியோ கூட எந்த படத்தையும் கம்பேர் பண்ணாதீங்க தயவு செஞ்சு. நான் தாண்டா லியோ, அது லியோ மட்டும்தான் அது. ஓகேவா? புரியுதா ப்ரோ?
அனில் சொல்றதை மட்டும் நீங்க கேட்காதீங்க.
அனில் சார் வந்து அனில் சார் ரொம்ப வந்து நெகட்டிவ் ஸ்ப்ரெட் பண்றாங்கன்னு சொல்றாங்க.
ஆமையும் இல்ல, அனிலும் இல்ல. நானு ஆமா, உண்மை, அது உண்மை, அது உண்மை.
நெகட்டிவ்லாம் கிடையாது ப்ரோ. ஏ நீ மூடு, நீ மூடு, நீ மூடு
ஏய் போடா டேய். அனில் சொல்றதை நம்பவே நம்பாதீங்க. நான் ஆமெல்லாம் கிடையாது, நான் நியூட்ரல் ஃபேனு.
அவங்க தான் நெகட்டிவ் ஸ்ப்ரெட் பண்றாங்க நீங்க சொல்றீங்களா?
அப்படிலாம் இல்லை, சில பேர் இருக்கிறாங்க.
ப்ரோ. நெகட்டிவ்லாம் கிடையாது ப்ரோ, நெகட்டிவ்லாம் கிடையாது.
ஏய் போதும் போதும்,
கூலி நல்லா இருக்கு, ஃபேமிலியோட வந்து பாருங்க.
கூலி லியோ அளவுக்கு நல்லா இருக்கு.
என்ன ப்ரோ திருப்பி திருப்பி லியோ லியோன்னு ப்ரோ? அதான் ப்ரோ, லியோ கம்பேர் பண்ணால் லியோ தான் ப்ரோ.
சரி, லியோ கலெக்ஷன் அடிக்குமா கூலி?
அது இல்லை, ஃபர்ஸ்ட் டே கலெக்ஷன் ஓவராலாக கேட்குறாரு ப்ரோ.
ஃபர்ஸ்ட் டே பண்ணிட்டு ஓவராலா
தூக்கிரும் தூக்கிரும் தூக்கிரும், சாப்பிட்றோம்.
லியோ தூக்கி
ப்ரோ
வாயில வச்சுப்பேன், காதுல வச்சுப்பேன், தூக்கிரும் ப்ரோ.
ப்ரோ அதெல்லாம் தூக்காது.
தூக்கம் தூக்கம்.
சரி, தூக்குறப்ப பார்த்துக்கலாம் ப்ரோ.
ஏய் தலைவர் படம் பார்க்கும்போது தூக்கி தானே இருந்தது உனக்கு, அப்புறம் என்ன?
நிறைய பேர் ரொம்ப நெகட்டிவா சொல்றாங்க.
அவனுங்களாம் எச்சைங்க, ஒன்றும் யூஸ் இல்லை, வேலைக்கு ஆகாதுங்க. தலைவர் படத்தில் நெகட்டிவாக பேசி, அதாவது தனுஷ் ஒரு இதில் சொல்லியிருப்பாப்புல, ஒன்று கஷ்டப்பட்டு பெரிய ஆள் ஆகணும், இல்லை கஷ்டப்பட்டு பெரிய ஆள் ஆகணும்னு நெகட்டிவாக பேசினா ஈஸியாக வெளியில் தெரிஞ்சிடுவாங்க. அதில் இந்த மெயினாக அந்த ப்ளூ சட்டை மாறாங்க, அவங்களாம் எச்ச தண்டம்.
அவர்லாம் ரொம்ப நெகட்டிவா பேசுறாரு.
அதுதான் யூஸ்லெஸ்ங்க. இந்த குப்பை தொட்டியில் குப்பை போடுறோம்ல, அந்த மாதிரி யூஸ்லெஸ் அவங்களாம். அதுக்கப்புறம் தேவையே, அதாவது எதுவுமே பண்ண முடியாது. இந்த மக்கும் குப்பை மக்காத குப்பைன்னு இருக்குல்ல, அந்த மாதிரி மக்கிற குப்பை அவங்களாம் யூஸே இல்லை அவனுங்களாம்.
ஏன்னா தலைவர் படம்னா ரொம்ப வந்து தலைவர் அவர் பேரே வந்து ஒரு மாதிரி ஈர்த்து சொல்றது.
அதுதான் நான் சொல்கிறேன் இல்லையா, ஒன்று கஷ்டப்பட்டு முன்னேறணும், இல்லை அந்த மாதிரி முன்னேறணுங்களா நெகட்டிவாக பேசினா ஈஸியாக வெளில தெரிஞ்சிருவான்.
இப்போ விஜய் ஃபேன்ஸ்லாம் நெகட்டிவ் ஸ்ப்ரெட் பண்ண ஒரு ஆன்லைனில் ஒரு இது போயிட்டு இருக்கு.
அதான் யூஸ்லெஸ்ன்ட்டேனே அவங்கள. அதெல்லாம் பற்றி பேசி பிரயோஜனமே இல்லை எதுக்குமே. அதாவது அதை பற்றி பேசி நம்ம தான் நம்ம எனர்ஜியை வேஸ்ட் பண்ணணும். சூரியனை பார்த்து நாய் குலைச்சா நாய்க்கு வாயிலுக்குமா சூரியனுக்கு வாயிலுக்குமா, அவ்வளோதான்.
லோகேஷ் படம் விக்ரம் படம் மாதிரி இருந்துச்சு.
இல்லை, இது வேறு ஜானர். விக்ரமோடலாம் கம்பேர் பண்ண முடியாது, இது வேறு ஜானர். ரொம்ப நல்லா யூஸ் பண்ணியிருக்காப்புல, தலைவரையும் நல்லா யூஸ் பண்ணியிருக்காப்புல, எல்லா கேரக்டருமே நல்லா யூஸ் பண்ணியிருக்காப்புல. நாகார்ஜுனோட இன்னும் கொஞ்சம், நாகார்ஜுனன் கேரக்டரை இன்னும் கொஞ்சம் இதுவாக காட்டிருக்கலாம். பட் அவரோட சரிஸ்மா வேறு லெவலில் இருந்தது.
ஓகே, thanks. ஒரு படம் எப்படி இருந்துச்சு?
படம் நல்லா இருந்துச்சு. எந்த எக்ஸ்பெக்டேஷன்ஸும் இல்லாமல் தான் வந்தோம். ஸோ அதனால் நல்லா இருந்தது. அண்டு நிறையா நெகட்டிவ் ரிவ்யூஸ் இந்த படத்துக்கு சொன்ன மாதிரி இருந்தது. அவங்கெல்லாம் எதுக்கு அப்படி சொன்னாங்கன்னு தெரியல. மேபி ஒரு ஜலஸில் கூட சொல்லலாம். ஸோ அதனால் அதெல்லாம் நம்ம எதுவும் பார்க்காம
ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணி வந்துட்டாங்க இந்த படத்துக்கு, அதனால நெகட்டிவ்.
ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணி வந்தாலுமே இதில் அந்த எக்ஸ்பெக்டேஷன்ஸ் டவுன் ஆகுற மாதிரி எதுவுமே இல்லை. எனக்கு தெரிஞ்சு எல்லாமே நல்லா நல்லா தான் இருந்துச்சு. எதில் இதை எதை வந்து எதை பேஸ் பண்ணி இதை வந்து இந்த படம் நெகட்டிவாக இருக்குன்னு சொன்னாங்கன்னு தெரியல. ஒரு லோகேஷ் கனகராஜோட ஜானரே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், தலைவரோட எனர்ஜி லெவல் வேறு மாதிரி இருக்கும். ரெண்டையும் மிக்ஸ் பண்ணும்போது இப்படி தான் இதான் படம் கொடுக்க முடியும், வேறு எப்படி பண்ண முடியும்னு தெரியல. ஸோ அதனால் it was good. Music எல்லாமே நல்லா இருந்துச்சு. அந்த சோபினோட கேரக்டர் ரொம்ப டேலண்டடாக இருந்தா. ஸோ மலையாள படங்கள் அதிகமாக பார்த்ததில்ல, பட் ரொம்பவே அட்மையர் பண்ணி பார்த்த ஒரு கேரக்டர் அது. அண்ட் அந்த ரெண்டு பொண்ணுங்களும் ஸ்ருதிஹாசன் அண்ட் அவங்க பேர் எனக்கு தெரியல, அவங்களும் சூப்பராக பண்ணியிருந்தாங்க. எல்லாருமே நல்லா பண்ணியிருந்தாங்க. அமீர் கானோட ரோல் வந்து கொஞ்சம் கேமியோ மாதிரி இருந்துருச்சு. அது ஆடியோ லான்ச்லலாம் பேசுகிறப்ப கொஞ்சம் வேறு மாதிரி எக்ஸ்பெக்ட் பண்ணியிருந்தோம். பட் லாஸ்ட்டாக ஒரு கேமியோ ரோல் தான் அவர் ஆக்சுவலி. ஸோ அதனால் அவரும் ஒரு தலைவர் ஃபேன் தான். ஸோ அதனால் நான் வந்து கதையே கேட்காம நான் ஓகே சொல்லிட்டேன்னு தான் அவரும் சொல்லியிருப்பார். ஸோ that's fine. தலைவர் படம்னா யார் தான் வேண்டான்னு சொல்லுவாங்க. அதனால எல்லா கேரக்டருமே நல்லா இருந்தது.
நெகட்டிவ்லாம் இல்லை ப்ரோ, எல்லாரும் யூஸ் பண்ணிட்டாங்களே, கரெக்டான ஸ்பேஸ் கொடுக்க முடியல, அவ்வளோதான்.
ஓகே.
ரஜினி அவருக்கான வேலையை கரெக்டாக பண்ணிட்டாரு.
BLUE SATTAI மாறனா ரொம்ப நெகட்டிவா சொல்லியிருந்தாரு.
புரியல. ப்ளூ அவர் அதான் ப்ரோ சொல்லுவார், அவருக்கு வேறு வேலையே இல்லை.
BLUE SATTAI. ஓகே
அவர் ப்ளூ சட்டை மாறன்னு சொல்லிட்டு ப்ளூ சட்டையே போடுறது இல்லை, லைட் ப்ளூ சட்டையாக போட்டு உட்காந்துக்கிறாரு அவர்.
ஓகே
அவரை தட்டி விடுங்க, அவர் பேசுறதெல்லாம் கேட்கக்கூடாது. லோகேஷ் வந்து நான் புதுசாக ட்ரை பண்ணியிருக்கா ப்ரோ, அவ்வளோதான். என்ன ஒரு கொக்கைன் இது இல்லாமல் இந்த தடவை பாடி பார்ட்ஸ் வச்சு இது பண்ணியிருக்காங்க, அவ்வளோதான்.
ஓகே. அது எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆயிருக்கு ப்ரோ இந்த படத்துல?
ஒர்க் அவுட்லாம் ஆகல ப்ரோ, தலைவருக்காக பார்க்கலாம் படம், ஓரளவுக்கு நல்லா இருக்கும், அவ்வளோதான்.
ஓகே. 1000 கோடிலாம் அடிக்குமா?
வேணாம் ப்ரோ, நானே வேணாம்.
இது செகண்ட் டைம் பார்க்குறேன். நல்லா இருந்துச்சு படம்.
ஏதாச்சும் லேக் ஆகிற மாதிரி இருந்துச்சா படத்துல?
லேக்லாம் நல்லா ஸ்டோரி நெறைய பேர் நல்லா இல்லன்னு சொல்றாங்க. ஆனா வந்து கரெக்ட்டா தான் இருந்துச்சு.
சார் ரொம்ப நெகட்டிவ் ஸ்ப்ரெட் பண்ணாங்க, அந்த அளவுக்கு ஸ்ப்ரெட் பண்ண அளவுக்கு
ஆமாமா. அந்த அளவுக்குலாம் எதுவுமே இல்ல. ஸ்டோரி நல்லா ஃப்ளோவா இருந்துச்சு. நல்லா தான் இருந்துச்சு.
ஆக்சுவல் லோகேஷ் படம் மாதிரி இருந்துச்சா? விக்ரம், கைதி அந்த அளவுக்கு.
ஆ. ஆமாமா.
ஓகே. அனிருத் எப்படி பண்ணியிருக்காரு?
பேக்கிரவுண்ட் ஸ்கோர் தான் சூப்பரா இருந்துச்சு.
ஓகே.
ஆ, சூப்பராக இருந்ததுண்ணா.
என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணி வந்தீங்க, எப்படி இருந்துச்சு படம்?
படம் எக்ஸ்பெக்ட்லாம் பெருசாக பண்ணல, எல்லோரும் நல்லா இருக்குன்னாங்க, அதே மாதிரி சூப்பராக இருந்தது.
எங்கேயாச்சும் லேக் ஆகிற மாதிரி அந்த மாதிரி அசிஷியல் லோகேஷ் படம் மாதிரி இருந்துச்சு விக்ரம், கைதி.
ஆஹா, அப்படிலாம் எதுவும் இல்லைண்ணா. ஆ, சூப்பராக இருந்தது.
ஓகே. தலைவர் எப்படி பண்ணியிருக்காரு இந்த படத்துல?
ஆ, செமையாக ஆஸ் யூஷுவல் அவர் ஸ்டைலாக நல்லா இருந்ததுண்ணா.
ஓகே. நிறைய பேர் ரொம்ப நெகட்டிவாக சொல்கிறாங்க, ரொம்ப லேக் ஆகுது.
இல்லை இல்லை, நெகட்டிவ் அப்படிலாம் ஒன்றும் இல்லைண்ணா, எல்லாமே நல்லா இருந்தது.
ஓகே. அனி மியூசிக் எப்படி இருந்துச்சு?
ஆ, சூப்பர்ண்ணா. எனக்கு அனிருத் மியூசிக் பிடிக்கும், அதனால் எனக்கு ரொம்ப பிடிச்சது.
ஓகே.
எந்த எக்ஸ்பெக்டேஷன்லாம் கிடையாது. ஆக்சுவலாக நான் யார்ட்டையும் பெருசாக ரெவ்யூ கேட்கல. மிக்சடாக இருந்தது ரெவ்யூ. லைக் தானாக சொன்னவங்க மிக்சடாக இருந்ததுன்னு சொன்னாங்க. பட் படம் நல்லா தான் இருந்துச்சு.
நிறைய பேர் ரொம்ப நெகட்டிவாக சொல்லியிருந்தாங்க இந்த படத்தை.
ஒரு ஒருத்தவங்க பர்செப்ஷன் நினைக்கிறேன். நல்லா ஐ மீன் ரஜினி ஃபேன்ஸாக இருந்ததுன்னா உங்களுக்கு பிடிக்கும்.
எங்கேயாச்சும் லேக் ஆகிற மாதிரி அந்த மாதிரி ஃபீல் ஆச்சு?
இங்கே நான் எங்க டேரக்டர் அங்கே ரேகார் அந்த மாதிரிலாம் கிடையாதுங்க. ரஜினி ஃபேனாக வந்து பாருங்க, எந்த எக்ஸ்பெக்டேஷன் நல்லா தான்.
மஸ்ட் வாட்ச் ஃபிலிம் தான் நான் சொல்லுவேன். ஏன்னா எவ்ரி ஒன் எஃபர்ட்ஸ் வந்து ரொம்ப எஃபர்ட் ரொம்ப நல்லா தெரியுது. அண்ட் ஈச் கேரக்டரும் வந்து நல்லா டெஃபினேஷனுக்கு சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஸோ நெகட்டிவ் ரிவ்யூஸ்லாம் ஸ்ப்ரெட் பண்ண வேண்டாம். ரியலாகவே படம் சூப்பராக தான் இருக்குது.
லியோ அளவுக்கு அந்த அளவுக்கு இருக்கா ப்ரோ?
லியோ அளவுக்கு விஜய் அளவுக்குலாம் அந்த அளவுக்குலாம் இல்லை. பட் ஸ்டில் மூவி வந்து இல்லை, அப்படி இல்லை, கம்பேரிட்டிவ்லாம் இல்லை. ஈச் சம்திங் டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்குது எல்லா இந்த மூவிஸ் டோட்டலாகவே. அண்டு கேரக்டர்ஸுமே ரொம்ப நல்லா எங்கேயுமே யாரோட கேரக்டர் எல்லாரோட கேரக்டரும் சூப்பராக ப்ளே பண்ணியிருக்காங்க. பேக்ரவுண்ட் மியூசிக்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்குது. ஸோ
நிறைய பேர் விஜய் ஃபேன்ஸ் தான் நெகட்டிவ் ஸ்ப்ரெட் பண்றாங்க.
அப்படிலாம் இல்லைங்க, விஜய் ஃபேன்ஸ்லாம் நெகட்டிவ்லாம் ஸ்ப்ரெட் பண்ண மாட்டாங்க. அவங்க ஜென்யூனாக பேசுவாங்க என்ன மாதிரி. ஸோ நான்லாம் die hard Vijay fans, okay. So ஜென்யூனாக சொல்கிறவங்க தான். ஸோ நிஜமாலே வேறு எப்படி இந்த நெகட்டிவ் ஸ்ப்ரெட் ஆச்சுன்னு தெரியல. பட் ரியலாகவே சூப்பராக இருக்குது. நாங்கள்
ஃபர்ஸ்டே பார்த்தீங்கன்னா விஜய் ஃபேன்ஸ் தான் நெகட்டிவ்ல ரொம்ப ஸ்ப்ரெட் பண்ணுவாங்கன்ட்டு அப்படின்னு வரைக்கும்
அப்படி ஆக்சுவலாக விஜய் ஃபேன்ஸ்லாம் அப்படி சொல்லாதீங்க. அவங்க அப்படி பண்ணவே மாட்டாங்க. எந்த படமாக இருந்தாலும் we have to appreciate. So we are the first one who come and appreciate. So இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய விஜய் ஃபேன்ஸாக தான் மோஸ்ட்லி இருப்பாங்க. அண்ட் ஃப்ளாஷ்பேக்ஸுமே நல்லா இருந்துச்சு. எல்லா சீன்ஸுமே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக தான் போச்சு. ஸோ எனக்கு தெரிஞ்சு மஸ்ட் வாட்ச்.
நெகட்டிவ் சொல்றவங்க என்ன சொல்ல வரீங்க?
நெகட்டிவ் ஏன் இது ஸ்ப்ரெட் ஆகுதுன்னு தெரியல. பட் நான் கூட அந்த மைண்ட் செட்டில் தான் வந்தேன். பட் படம் வந்து வேறு லெவலில் தான் இருக்குது. அண்ட் இந்த மூவியில் ஏ மூவின்னு எதுக்கு போட்டாங்கன்னு தெரியல. அந்த அளவுக்கு ரொம்ப வல்கரான சீன்ஸ்லாம் எதுவுமே இல்லை. அண்ட் சூப்பர் சர்டிஃபிகேட் கொடுக்கலாம் எனக்கு தெரிஞ்சு.
1000 க்ரோஸ் வந்து ஆட்டோமேட்டிக்காக அவர் எப்படியும் தலைவர் தான் அதை அடிச்சு கொடுக்கணும். மற்றபடி வந்து வேறு எந்த ஆக்டரும் வந்து அடிக்க முடியாது.
யார் எந்த ஆக்டர்னா யாரு
எந்த ஆக்டரும் பொதுவாக சொல்ல, பொதுவாக தான் சொல்கிறேன், பொதுவாக வாங்க வாங்க நான் பேசு.
இன்டைரக்டா விஜய் தாக்குற மாதிரி.
இல்லை இல்லை, நான் பொதுவாக தான் சொல்கிறது. அது எந்த ஆக்டரும் தான் அடிக்க முடியாது, தலைவர் தான் முதல்ல அடிச்சு கொடுக்கணும். அது ஸ்டார்டிங்லேருந்து அது வந்து ட்ரெண்ட் செட்டர்னா வந்து தலைவர் தான் ப்ரோ. நம்ம இந்தியன் சினிமாவுக்கு அவர், அதாவது தமிழ் சினிமாவுக்கு அவர் செய்யாத விஷயமே கிடையாது. ஸோ அவரால் தான் நம்ம, அதாவது தமிழ் சினிமாவே கொஞ்சம் தலை தூக்கி பேன் வேர்ல்டு வைடு போயிருக்கு அப்படின்றப்போ அவர் கொஞ்சம் பெருமையாக தான் இருக்குது. ஸோ
முதல் நாள் 150 கோடி, 151 கோடிக்கா?
அஃப்கோர்ஸ் கலெக்ஷன் இல்லை எதையும் கம்பேர்லாம் பண்ண வேண்டாம்.
லியோ எவ்வளோ அடிச்சிருக்கு?
ஈச் ஒன் எல்லாரோட ஹார்ட் ஒர்க் எல்லாமே இருக்குதா படம் ஃபுல்லாக. அண்ட் இந்த மூவி எக்ஸ்பெஷலாக சொன்ன பார்த்தா லைக் தலைவர் வந்து படம் ஃபுல்லாகவே ட்ராவல் ஆயிருக்காரு. ஸோ கம்மியாக ரோல் அப்படிலாம் இல்லவே இல்லை. ஹோல் மூவியில் மோஸ்ட் ஆஃப் the scene எல்லா சீன்ஸுமே மோஸ்ட்லி அவர் வர மாதிரி தான் இருக்குது. ஸோ
நீங்க என்னென்ன சொல்றீங்க? விஜய் ஃபேன்ஸ் தான் நெகட்டிவ் ஸ்ப்ரெட் பண்ணாங்கன்னு சொல்றாங்க.
இல்லை அடி விழுவோம் விஜய் ஃபேன்ஸுன்னு இல்லை, ஒரு சில பேர் அதாவது எல்லா சீனுமே அந்த மாஸ் எலமெண்ட்ஸ் எதிர்பார்க்குறாங்க இல்லையா, அவங்க தான் வந்து நெகட்டிவ் ரிவ்யூ சொல்கிறாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் தலைவர் வந்து ஆக்டிங் ஸ்கில்ஸ் மட்டும் பாருங்கள், படம் நல்லா இருக்கான்னு பாருங்கள். எல்லா சீனுமே மாஸ் சீன்ஸ் எதிர்பார்க்க வேணாம், எல்லா படமும் மாஸ் சீன்ஸாக இருக்காது.
ரிவ்யூ சொல்கிறாங்க பாருங்க, அவங்களுக்கெல்லாம் ஒன்றே சொல்லிக்கிறேன், குலைக்காத நாயும் இல்லை, குறை சொல்லாத வாயும் இல்லை ப்ரோ. அரங்க மதுரை விசிலு பறக்க உள்ளே போய் பாருங்க ப்ரோ. ஃபஸ்ட்டு
என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணி வந்தீங்க?
சூப்பராக இருந்துச்சு ப்ரோ படம். நான் ரஜினி தான் ஃபேன், மிகப்பெரிய ஃபேன் நான். சூப்பராக இருந்துச்சு படம். இந்த நெகட்டிவ் ரிவ்யூஸ் பரப்புறாங்க பாருங்க, அவங்களுக்கு தான் கொஞ்சம் படத்தை ஸ்பாயில் பண்ணுறாங்க ரொம்ப. அது மட்டும் கொஞ்சம் இருந்தால் நல்லா.
எங்கேயாச்சும் லேக் ஆகிற மாதிரி அந்த மாதிரி ஃபீல் ஆகுது.
பிளாக்லாம் எங்கேயுமே இல்லை ப்ரோ. சூப்பராக இருந்துச்சு எல்லாம், ஸ்க்ரீன் ப்ளே எல்லாமே சூப்பராக இருந்துச்சு ப்ரோ படமே.
நெகட்டிவ் சொல்ல வரவங்களுக்கு என்ன ப்ரோ சொல்லுவீங்க?
அதான் ப்ரோ சொன்னேனே, குலைக்காத நாயும் இல்லை, குறை சொல்லாத வாயும் இல்லை ப்ரோ.
அதான் வந்து நீங்களாம் வந்து விஜய் ஃபேன்ஸ் தான் வந்து நெகட்டிவ் பண்ணுறதுன்னு சொல்கிறீங்க. அது எந்த அளவுக்கு உண்மை? அது எப்படி சொல்கிறீங்க?
அது எந்த அளவுன்னு நம்மளுக்கு அவ்வளோ தெரியல. பட் ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோக்கு வந்தவங்களும் நல்லா தெரிஞ்சிருக்கும். ஒரு நிறைய ரிவ்யூஸ்லாம் நானும் பார்த்தேன். அது கரெக்டாக இல்லையா நம்மளுக்கும் தெரியல ப்ரோ.
ப்ரோ படம் சூப்பராக இருக்குது ப்ரோ.
ப்ரோ வேணுன்ட்டே நெகட்டிவ் ரிவ்யூஸ்லாம் கொடுத்து அதான் ப்ரோ இருக்குது.
ஆமாம் ப்ரோ, தொண்டையே போச்சு ப்ரோ. படம் ஆக்சுவலாக சூப்பராக இருக்குது ப்ரோ.
சூப்பர் பண்ணுவாங்க. ஃப்ளாஷ்பேக் சீன் தான் ப்ரோ கடைசியில் சூப்பராக செஞ்சாங்க
ஆமாம் ப்ரோ, நடுவில் ஒரு 20 மினிட்ஸ் மட்டும் கொஞ்சம் இல்லை ப்ரோ, அதெல்லாம் இல்லை ப்ரோ.
ப்ரோ. அதெல்லாம் ப்ரோ சூப்பராக இருக்கு ப்ரோ.
நடுவில் ஒரு 20 மினிட்ஸ் லைட்டாக கம்மியாக இருக்குது ப்ரோ. மற்றபடி எல்லாமே நல்லா தான் ப்ரோ இருக்குது. அவங்க சும்மா சொல்லுவாங்க ப்ரோ. ஆமாம் ப்ரோ, இந்த யூடியூபர்ஸ் எல்லாரும் சொல்லுவாங்க, ஆனால் படம் நல்லா தான் ப்ரோ இருக்குது.
ப்ரோ சூப்பராக இருந்துச்சு ப்ரோ. எல்லாம் இந்த ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் டே போய் எல்லாம் ரொம்ப எக்ஸ்பெக்டேஷனில் போயிருப்பாங்க போல். ஆனால் படம் சூப்பர் ப்ரோ.
ஆக்சுவலாக ப்ரோ thank you bro.
நீங்கள் அந்த ஆக்சுவலி அந்த டைம் மிஷின் வருது, டைனோசர்லாம் நினச்சிட்டு போனீங்கன்னா அதுதான் பிரச்சனை.
அதுதான் ப்ரோ பிரச்சனை.
ஆ.
மற்ற.
தரமாக இருக்குது, ஆனால் லோகேஷ் மாதிரி இல்லை.
என்ன மிஸ் ஆகுதுன்னு நினைக்கிறீங்க?
எப்படி சொல்கிறது, விக்ரம் கைதிலாம் எவ்வளோ நல்லா கதை என்கேஜாக இருக்கும். அவன் எப்படி சொல்கிறது, லோகி படம்னா மற்றதை டிஸ்ட்ராக்ட் ஆகுது, ஆனால் இது ரொம்ப டிஸ்ட்ராக்ட் ஆகுது. செகண்ட் ஹாஃப் ஃபுல்லாக ஐயோ எப்போ முடியும்னு இருக்கு. ஆனால் கைதி விக்ரம்லாம் செம டைட்டாக இருக்கும் ஸ்க்ரீன் ப்ளே, அது மிஸ் ஆகுதுண்ணா.
எங்கெல்லாம் லேக் ஆகிற மாதிரி ஃபீல் ஆச்சு?
செகண்ட் ஹாஃப் ஃபுல்லாக லாக்கு தான்.
ஓகே,
அப்புறம் ஃபஸ்ட் ஹாஃபும் கொஞ்சம் அதான் லோகேஷ் மாதிரி இல்லை, நார்மல் ஜெயிலர் கமர்ஷியல் மூவி மாதிரி இருக்குண்ணா.
ஜெயிலர் கம்பேர் பண்ணும்போது இந்த படம் நல்லா இருக்கு.
ரெண்டுமே ஒரே மாதிரி தான். ஆக்சுவலாக கொஞ்சம் ஜெயிலரே பெட்டராக இருந்ததுண்ணா.
ஓகே,
லோகேஷோட படம்னு வந்தோம், அப்புறம் தலைவருக்காக வந்தது. படம் நல்லா தான் இருந்தது. தேவையில்லாமல் ரொம்ப நெகட்டிவ் ரிவ்யூஸ் வருது, அதை பார்த்துட்டு போவோம். நான் படம் நல்லா இருக்கு.
ஆஸ் யூஷுவல் லோகேஷ் படம் மாதிரி இருந்துச்சா ப்ரோ? விக்ரம், கைதி அந்த அளவுக்கு?
இல்லை, அது வேறு ஜானர், இது வேறு ஜானர் கம்ப்ளீட்டாக.
ஓகே, BLUE SATTAI மாறனா ரொம்ப நெகட்டிவ் சொல்லுவாங்க.
மற்றபடி படம் நல்லா இருக்கு. அவன்தெல்லாம் தயவு செஞ்சு பார்க்காதீங்க ப்ரோ.
தயவுசெய்து பார்க்காதீங்க.
ஓகே,
முடிஞ்ச சேனல் அன்சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க.
ஏன் ப்ரோ?
இல்லை, அதுதான் சொல்கிறேனே, நெகட்டிவ் ரிவ்யூலாம் பார்க்கக்கூடாது.
அவன் போய்
எம்டி மைண்டடாக வாங்க, என்ஜாய் பண்ணலாம். மியூசிக் தெரிசர் செம்ம.
ஓகே,
நல்லா இருக்கு.
தேர்ட் டைம் பார்க்குறேன். படம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. மற்றவங்க இல்லை ப்ரோ, அவ்வளோ நெகட்டிவ்லாம் இல்லை ப்ரோ.
நிறைய பேர் ரொம்ப நெகட்டிவாக சொல்கிறாங்க.
லாஜிக் வைஸ்லாம் இல்லாமல் ஒரு ஐப் இல்லாமல் வந்து பார்த்தோம், செம படம் ப்ரோ.
எங்கேயாச்சும் லேக் ஆகிற மாதிரி இருந்துச்சா ப்ரோ?
அப்போல்லாம் எதுவும் இல்லை ப்ரோ.
ஆஸ் யூஷுவல் லோகேஷ் படம்,
சில சில இதில் மட்டும் லேக் இருக்கிற மாதிரி இருந்துச்சு, மற்றபடி ஓகே தான் ப்ரோ.
ஆஸ் யூஷுவல் லோகேஷ் படம் மாதிரி இருக்கா ப்ரோ?
அந்த இதை கம்பேர் பண்ண அப்படி பார்க்காம ஒரு படமாக பார்த்தா நல்ல படம் தான் ப்ரோ.
படம் நல்லா தான் ப்ரோ இருந்துச்சு.
என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணி வந்தீங்க, எப்படி இருந்துச்சு?
எக்ஸ்பெக்ட் பண்ணாமல் தான் வந்தேன். பார்க்கலாம், ஒன் டைம் பார்க்கலாம்.
ஆஸ் யூஷுவல் லோகேஷ் படம் மாதிரி இருந்துச்சா?
ஆக்சுவல் லோகேஷ் படம் மாதிரி அவ்வளோவா இல்லை.
என்ன மிஸ் ஆகுது லோகேஷ் படத்துக்கு?
அந்த இதுதான் ப்ரோ லேக் ஆச்சு ப்ரோ. ரொம்ப படம் ரொம்ப லேக் ஆயிடுச்சு. அந்த ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல லேக் ஆயிடுச்சு.
இந்த தலைவர் படம்னா ஒரு எக்ஸ்பெக்டேஷனோட வருவோம், அது ஃபுல்ஃபில் பண்ணிச்சா?
ஆ பண்ணுச்சு, ஓகே பண்ணுச்சு.
அனி மியூசிக்ல எப்படி இருந்துச்சு?
அனிருத் மியூசிக் பக்கா ப்ரோ. அவர் மியூசிக்னால தான் படமே பாதி.
கைதி அளவுக்கு அந்த மாதிரி சொல்ல முடியாது. என்ஜாய் பண்ணலாம் ஷோ.
எங்கெல்லாம் லேக் ஆகிற
அது செகண்ட் ஹாஃப்ல கொஞ்சம் இருந்துச்சு. ஆமா.
படம் வந்து ரெண்டாவது தடவை பார்க்குறேன், ரொம்ப நல்லா இருக்குது. செகண்ட் டைம் பார்த்தா தான் ரொம்ப நல்லா இருக்குது.
ஏதாச்சும் லேக் ஆகிற மாதிரி இருந்துச்சான படம்?
ஏங்க சான்ஸே இல்லைங்க, எல்லா டீட்டெயில்ஸும் வந்து தேவைப்பட்டுச்சு, லேகே கிடையாது. ஆப்வியஸ்லி ரிவ்யூஸ்லாம் எதுக்கு சொல்கிறாங்கன்னு தெரியும். ஸோ அதனால் கண்டிப்பாக இது ரெண்டாவது தடவை பார்க்குறேன், கண்டிப்பாக இன்னும் ரெண்டு தடவை பார்ப்போம். ஸோ தலைவர் சான்ஸே இல்லைங்க.
தலைவர் எப்படி பண்ணியிருக்காரு?
தலைவர் வந்து செலிப்ரேட் பண்ணுறது தான் படத்துக்கு வரோம். இது வந்து 75 years and 50 years of Rajini அவருடைய இது சினிமா லைஃபு. இதுக்கு மேலே என்ன வேணும்? ஸோ இந்த மாதிரி கண்டிப்பாங்க தலைவர் வித் லோகேஷ்.
ஆஸ் யூஷுவல் லோகேஷ் படம் மாதிரி இருந்துச்சாங்க.
நாங்கள் நிறைய எக்ஸ்பெக்ட் பண்ணி வந்தோம், எல்லாம் சாட்டிஸ்ஃபை பண்ணிட்டாங்க.
ஆஸ் யூஷுவல் லோகேஷ் படம் மாதிரி இருந்துச்சா கைதி விக்ரம்?
ஆமாம் ஆமாம், எல்லாம் அதே ஒரு மாதிரி டார்க் தீமில் செமையாக இருந்துச்சு.
நிறைய பேர் ரொம்ப லேக் ஆகுதுன்னு நெகட்டிவா சொல்லியிருந்தாங்க.
அப்படிலாம் இல்லை, சில பேருக்கு
ஆக்சுவலி எல்லாருமே ஸ்பாய்லர் பண்றாங்க. படம் சூப்பரா இருக்கு.
ஆமாம், வந்து பார்க்கலாம்.
ஓகே,
லைக் எல்லாமே நல்லா இருக்கு. ஆக்சுவலி தலைவரோட ஸ்டைல் சூப்பராக இருக்கு. அண்ட் படம் வந்து எல்லாம் லைக் ரிவ்யூஸ்லாம் யூடியூப்ல ரொம்ப இதுவாக சொல்லிட்டு இருந்தாங்க.
ரொம்ப நெகட்டிவா சொல்லிட்டு இருந்தாங்க. அந்த அளவுக்கு இருக்கு.
ஆமாம், ஆனால் அந்த மாதிரிலாம் இல்லை சார். தக் லைஃப்க்கு இது எவ்வளோ நல்லா இருக்கு.
ஓகே ஓகே, லோகி ஆஸ் யூஷுவல் படம் மாதிரி இருந்துச்சு.
இல்லை, இது வந்து லோகேஷ் கனகராஜ் மூவி மாதிரி இல்லை.
ஓகே
லைக் ஆல்ரெடி ரஜினி சாருக்காக எடுத்த மூவி மாதிரி இருக்கு.
ஓகே, கைதி விக்ரம்லாம் பார்த்துட்டு இந்த படத்தை பார்க்க வரும்போது ஓகே,
இல்லை, என்டையர்லி டிஃப்ரெண்ட்டா. ஆமாம், கைதி விக்ரம் மாதிரி இல்லை, இது ரஜினி சாருக்காக எடுக்கப்பட்ட படம் மாதிரி இருக்கு.
ஏதாச்சும் லேக் ஆகிற மாதிரி அந்த மாதிரி இருந்துச்சா படம்?
அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை சார், அதெல்லாம் சும்மா பேச்சு.
ஓகே
நான் வந்து ரிவ்யூ பார்த்துட்டு எனக்கே ஒரு கியூரியாசிட்டி வந்துருச்சு, என்னடா எல்லாம் மொக்க மொக்கங்கிற மாதிரி சொல்கிறாங்களே அப்படி.
ஓகே,
அந்த மாதிரிலாம் எல்லாம் நல்லா இருக்கு படம்.
ஓகே,
ரஜினி ஃபேன்ஸுக்குன்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இது ஒரு பக்காவான படம், பெரிய ஒரு ட்ரீட்டு தான். பட் ஒரு நார்மல் ஃபேனு இல்லை நீங்கள் ஒரு நியூட்ரல் ஃபேனாக இருந்தீங்கன்னா மேபி உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் எக்ஸ்பெக்டேஷன் அங்கங்கே கொஞ்சம் அடி வாங்குச்சு. ஸ்டோரி லைன் அங்கங்கே கொஞ்சம் வீக்காக இருந்த மாதிரி தெரிஞ்சிச்சு. பட் மற்றபடி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ரஜினி சம்பவம் அதெல்லாம் வந்து எதுவும் சொல்லவே முடியாது. ரஜினி ஃபேன்ஸ்னால் வந்து பாருங்கள், 100% நீங்கள் என்ஜாய் பண்ணிட்டு போகலாம்.
நிறைய பேர் ரொம்ப நெகட்டிவா சொல்றாங்க.
இல்லை, நெகட்டிவாக சொல்கிற அளவுக்கு எதுவுமே கிடையாது. என்னென்னா எக்ஸ்பெக்டேஷன் வந்து இப்போது லோகேஷ் படம் பார்க்கும்போது எல்லாமே பார் வந்து ஹையாக செட் பண்ணிட்டார். ஸோ எக்ஸ்பெக்டேஷன்ன்றது வந்து அவர் ப்ரொமோஷன்லாம் பார்த்துட்டு இப்போ எல்லாம் ஒரு ஒரு மைண்ட் செட்டில் வரும். இப்போ இவ்வளோ பேர் நடிச்சிருக்காங்க, இப்போ பெரிய பெரிய எல்லா இண்டஸ்ட்ரியிலேருந்து இறக்கியிருக்காரு பெரிய பெரிய ஆளுங்களை அப்படின்ற போது நம்ம எக்ஸ்பெக்டேஷன் கொஞ்சம் ஹெவியாக இருக்குது. அதில் வந்து வரும்போது அது என்னென்னா இப்போ டேரக்டருக்கும் ப்ரெஷர் தான். ஏன்னா ரஜினியை வச்சுட்டு எதுவும் அவர் சொதப்பிடக்கூடாதுன்னு அவரும் எவ்வளோ கஷ்டப்பட்டு ரஜினி எந்த அளவுக்கு அவரை கெத்தாக காட்ட முடியுமோ காட்டிட்டார். ஸோ அந்த இதில் வந்து கொஞ்சம் கொஞ்சம் மற்றபடி ஸ்டோரி லைன் இல்லை, நெகட்டிவ் ஸ்ப்ரெட் பண்ணுறதுக்கு எதுவுமே இல்லை.
இல்லை, விஜய் ஃபேன்ஸ் தான் இந்த மாதிரி நெகட்டிவ் ஸ்ப்ரெட் பண்றாங்க.
நீங்கள் பார்த்தீங்கன்னா நெகட்டிவ்னு கதை வைஸ் ஒன்றுமே இல்லை. ஸோ நெகட்டிவ் ரிவ்யூ ஸ்ப்ரெட் பண்ண வேணாம். நல்லா போயிட்டுருக்கு, வந்து என்ஜாய் பண்ணிட்டு போங்க. நெகட்டிவ் ரிவ்யூஸ்லாம் பார்க்காதீங்க. பெஸ்ட்டு ரிவ்யூஸு எதுவுமே பார்க்காம வந்துட்டு பாருங்கள். படம் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும்.
படம் சூப்பர் சார், அருமையாக பண்ணியிருக்கார் சார்.
தலைவர் எப்படி பண்ணியிருக்காரு? எங்கேயாச்சும் லேக் ஆகிற மாதிரி இருந்துச்சா நான் படத்தில்?
இல்லை இல்லை, அதெல்லாம் இல்லை. வேணும்னே ஏதாவது குறை சொல்லலாம் ஒழிய இந்த படத்தை உண்மையாக ரசித்து பார்த்தோம்னா நல்லா இருக்குது, அருமையாக இருக்குது.
நிறைய பேர் ரொம்ப நெகட்டிவ்.
இல்லை இல்லை சார், அதாவது அவங்களுடைய விருப்பு வெறுப்புகள் காரணமாக அதை சொல்லலாம்.
எதனால விருப்பு வெறுப்புகள்லாம் வருது?
இல்லை, அது ஒரு அரசியல் அந்த இதெல்லாம் இருக்கலாம். ஒரு நடிகராக அவரை பார்த்து ரசித்தோம்னா இதை இன்னொரு தரம் பார்க்கலாங்கிற எண்ணங்கள் இருக்குது இந்த படம்.
யார் இந்த மாதிரி நெகட்டிவ் ஸ்ப்ரெட் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறீங்க?
இல்லை, நெகட்டிவ் சைட்ஸ் வந்து பாலிடிக்ஸில் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு அரசியல் இருக்கும். அது அந்த இது இவர் அரசியல் எந்த அரசியல் பின்புலமும் இல்லாத படம் இந்த படம். நல்லா இருக்குது. நல்லா இன்னும் இந்த இன்னும் ஒரு நிறைய படம் நடக்கணும், வாழ்த்துக்கிறேன். இன்னும் 100 ஆண்டு காலம் வாழ்க வாழ்த்துக்கிறேன் சார். இந்த ஏஜுக்கு அவருக்கு இந்த ஸ்பிரிட்டு கிளம்புனது, ஸ்பிரிட்டோடு நடிக்கிறார், ஆக்ஷனோடு நடிக்கிறார்னா ஒரு இளம் வயது நடிகர்கள் கூட இந்த மாதிரி ஆக்ஷன் வராது.
எக்ஸ்பெக்ட் பண்ணியெல்லாம் வரல ப்ரோ. லோக்கியோட ஓரளவுக்கு நல்ல படம்.
ஆக்சுவலி லோகேஷ் படம் மாதிரி இருந்துச்சா?
ஆ, லோகேஷ் படம் மாதிரி இருந்துச்சு.
எங்கேயாச்சும் லேக் ஆகிற மாதிரி இருந்துச்சா?
இடையில கொஞ்சம் லேக் ஆச்சு, ஆனால் மிச்சப்படி கிளைமேக்ஸ் நல்லா பண்ணியிருந்தாங்க.
தலைவர் எப்படி பண்ணியிருக்காரு?
தலைவர் எப்பயுமே நல்லா தான் பண்ணியிருக்காரு.
தனி மியூசிக்லாம் எப்படி இருந்தது?
ஆ, நல்லா தான் இருந்துச்சு.
நார்மலாக தான் எக்ஸ்பெக்ட் பண்ணேன், நல்லா தான் இருந்தது ப்ரோ.
ஆக்சுவலி லோகேஷ் படம் மாதிரி இருந்துச்சா படம்?
ஆ,
தலைவர் எப்படி பண்ணியிருக்காரு?
நல்லா தான் இருந்தது. ஏஎல்லாம் ஏ மாதிரியே இல்லை.
விக்ரம் கைதி அந்த அளவுக்கு?
ம், அவ்வளோ இல்லைண்ணா. கைதியோட நல்லா இருந்தது, விக்ரம் அளவுக்கு இல்லைண்ணா.
ஓகே, எங்கேயாச்சும் லேக் ஆகிற மாதிரி ஃபீல் ஆச்சு?
இல்லைண்ணா.
படம் நல்லா தான் ப்ரோ இருந்துச்சு. ஆனால் வந்து எதுக்கு வந்து நிறைய கேரக்டர்ஸ் இருக்குன்னே தெரில. நாகார்ஜுனாலாம் எதுக்கு வந்து அவ்வளோ வில்லன் ரோல் வராதுன்னு தெரில.
என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணி வந்தீங்க ஒரு படத்துக்கு? இல்லை, என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணி வந்தீங்க?
அவ்வளோலாம் எக்ஸ்பெக்டேஷன்ஸ் இல்லை ப்ரோ.
ஆஸ் யூசுவல் லோகேஷ் படம் மாதிரி.
ஆ, நல்லா தான் ப்ரோ இருந்தது. சோஷியல் மீடியாவில் ரொம்ப எக்ஸ்பெக்டேஷன்ஸ்லாம் லோவாக இருந்துச்சு. ஸோ அதோட பெட்டராக தான் இருந்துச்சு.
எங்கெங்களா லேக் ஆகிற மாதிரி இருந்துச்சு?
நிறைய அன்வான்ட் சீன்ஸ் செகண்ட் ஹாஃப்லலாம் கொஞ்சம் இருந்துச்சு. அப்புறம் தாஹா எதுக்கு கேரக்டர் கேமியோ மாதிரி எதுக்குன்னு தெரியல. இந்த ரஜினிகாந்த் ஓல்டு ரெஃபரன்ஸ்லாம் நல்லா இருந்துச்சு.
எக்ஸ்பெக்ட்னா எதுவும் இல்லை, நார்மலாக வந்து படம் சூப்பராகவே இருக்குது. இந்த ஸ்பாயிலர்ஸ் தாய்லிங்லாம் வந்து அப்போலாம் இல்லை, ஸ்க்ரீன் பே எல்லாமே பக்காவாக இருந்தது.
லேக் ஆகிற மாதிரி இருந்துச்சா படம்? நிறைய பேர் ரொம்ப நெகட்டிவ் சொன்னாங்க, ப்ளூ சட்டைலாம் ரொம்ப
அப்போலாம் இல்லை, நல்லா சூப்பராக இருக்குது படம். பார்க்கலாம், ஒரு வாட்டி பார்க்கலாம்.
ஆஸ் யூசுவல் அனி படம் சரி, லோகேஷ் படம் மாதிரி இருந்துச்சா?
ஆ, எல்லாமே பக்காவாக இருந்தது. அந்த அளவுக்கு இல்லை, ஓகே.
எல்சியூ இருக்குன்னு பார்த்துட்டு வந்தேன். எல்சியூ இல்லை, பட் நார்மல் ரிவெஞ்ச் ஸ்டோரி மாதிரியே இருக்குது.
ஆஸ் யூசுவல் லோகேஷ் படம் மாதிரி இருந்துச்சு?
ஆஹா இல்லை, சும்மா ஜாலியாக வந்து பார்த்துட்டு போகலாம் தலைவர் படத்தை, அவ்வளோதான்.
என்ன மிஸ் ஆகுது படத்தில்?
த்ரில்லிங் இல்லைங்க, சும்மா நார்மல் ஆக்ஷன் மாதிரி இருக்குது. அந்த ஒரு பம்பிங் ஆக்ஷன் மாதிரி இல்லை, நார்மல் படமாக இருக்குது, அவ்வளோதான்.
அனிருத் எப்படி பண்ணியிருக்காரு?
ஓகே, நல்லா இருக்கு.
நிறைய எக்ஸ்பெக்ட் பண்ணி வந்தோம் ப்ரோ. ஏதாவது லோக்கினாலே ஸ்டோரி இருக்கும், எல்சியூ கனெக்ட் அந்த மாதிரி ஏதாவது பண்ணுவாங்கன்னு பார்த்தோம். ரொம்ப கமர்ஷியலாக எடுத்துருக்காங்க. அதுவும் பெருசாக ஒர்க் அவுட் ஆகலை, எமோஷனாக ஒர்க் அவுட் ஆகலை.
நிறைய பேர் ரொம்ப ஸ்ப்ரெட் பண்றாங்க.
ரொம்ப நெகட்டிவ் அதான்.
இல்லை ப்ரோ, ஃபர்ஸ்ட் டே ரிவ்யூ பார்த்துட்டு வந்து நல்லா இருக்காதுன்னு நினச்சி ஹைப்லாம் கம்மியாயிடுச்சு. ஆனால் வந்து பார்த்தா அதை விட நல்லாவே இருக்கு. ஃபர்ஸ்ட் டே ரிவ்யூ சொன்னதை விட நல்லாவே இருக்கு படம்.
எக்ஸ்பெக்டேஷன் வச்சனால தான் ப்ரோ அப்படி. அதான், மற்றபடி ஒன்றும்.
நெகட்டிவ் ஸ்ப்ரெட் பண்றாங்களா விஜய் ஃபேன்ஸ் ஸ்ப்ரெட் பண்றாங்களா?
ஆமாம், இப்போ கூட போனார் ஒருத்தர், அவர் தான். அந்த மாதிரிலாம் வன்மம்லாம் வச்சுட்டு இருக்கக்கூடாது ப்ரோ. நம்ம படம் நல்லா இருக்கா அப்படின்னு தான் பார்க்கணும். படம் ஓவராலாக ஒன் டைம் பார்க்கலாம் ப்ரோ. மோனிகா பாட்டுக்காக பண்ணலாம்.
ஓகே, BLUE SATTAI மாறன் ரொம்ப கழுவி ஊற்றிருந்தாரு.
ப்ளூஸ் அதை நான் பார்த்தேன்.
அவர் எல்லா படத்தையும் ஓட்டின்னு தான் இருக்காரு.
படத்தையும் தான் ஓட்டிட்டு இருக்காரு bro. அவங்க அவ்வளோ எஃபர்ட் போட்டிருக்காங்க, அதை நான் மதிக்கணும்ல.
வர்ற மாதிரி ப்ரோ. லோகேஷ் கனகராஜ் இதுதான் ப்ரோ. லியோலையும் தர்மாவா செஞ்சிட்டாரு, இதுலேயும் செஞ்சுட்டாங்க. அடுத்து
அளவுக்கு இருக்கா ப்ரோ இந்த படம்?
கண்டிப்பாக ப்ரோ, ஈக்குவல் கொடுக்கும் ப்ரோ. தரமாக இருந்துச்சு ப்ரோ படம். ஓகேங்களா?
அனி எப்படி பண்ணியிருக்காரு இந்த படத்துல?
சொல்லவா வேணும்? அனிருத், நானும் ஒரு மியூசிஷியன் தான், நானும் கீபோர்ட் பிளேயர் தான். அவரை மாதிரி தான் நானும் இருக்கணுன்ட்டு ரோல் மாடலாக வச்சு போயிட்டுருக்கேன். அதனால் தரமாக இருந்துச்சு. பிஜிஎம்ஸ்லாம் வர்ற மாதிரி இருந்துச்சு ப்ரோ. எல்லாம் ஈஸி சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி அப்படியே வந்துட்டே இருந்துச்சு லைனாக.
லியோ கலெக்ஷனை வந்து கூலி தாண்டுமா?
அது பார்ப்போம் ப்ரோ. அது நான் உறுதியாக சொல்ல முடியாது. லியோ தாண்டிச்சுனாலும் சந்தோஷம் தான், தாண்டினாலும் சந்தோஷம் தான்.
சூப்பராக இருந்துச்சு.
என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணி வந்தீங்க, எப்படி இருந்துச்சு?
லோகேஷ் படம் லோகேஷ் படம் மாதிரி இருக்கு.
விக்ரம் அளவுக்கு இருக்கு அந்த படம்?
நல்லா இருக்கு, விக்ரம் அளவுக்கு இருக்கு.
சூப்பராக இருந்தது.
என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணி வந்தீங்க bro, எப்படி இருந்துச்சு?
ரிவ்யூஸ்லாம் பார்த்து வந்து படத்துக்கு வராமலாம் இருக்காதீங்க. படம் சூப்பராக இருக்குது. எந்த எக்ஸ்பெக்டேஷனும் இல்லாமல் வாங்க, சூப்பராக இருக்கும்.
நிறைய பேர் ரொம்ப நெகட்டிவாக சொல்றாங்க.
அதுதான் ப்ரோ, ரிவ்யூஸ்லாம் பார்க்காதீங்க, எதுவுமே பார்க்காதீங்க. படம் சூப்பராக இருக்குது.
ஓகே.
ம்.
ஆஸ் யூஷுவல் லோகேஷ் படம் மாதிரி இருந்துச்சு?
லோகேஷ் படத்தில் கொஞ்சம் ஓரளவு கம்மி தான் இருந்தாலும் படம் சூப்பராக இருக்குது. தலைவர்
ப்ரோ நல்லா இருக்கு ப்ரோ படம். ரிவ்யூ பார்த்தீங்கன்னா வெளியில் பேடாக தான் சொல்கிறாங்க. பட் அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை, நல்லா இருக்கு படம். பார்த்தீங்கன்னா நெகட்டிவ்லாம் ஒன்றும் இல்லை ப்ரோ, பார்க்குறவங்க நல்லா இருக்கு, பார்க்கலாம்.
ரொம்ப நெகட்டிவாக சொல்றாங்க. SATTAI மாறன்லாம் ரொம்ப நெகட்டிவாக.
அவர் அப்படி தான் சொல்லி எல்லா படத்தையும் அப்படி தான் சொல்லிட்டு இருப்பார் அவர். பட் இந்த படம் அப்படிலாம் நல்லா இருக்கு.
ஆக்சுவல் லோகேஷ் படம் மாதிரி இருந்துச்சு.
தலைவர் படம் நல்லா நல்லா இருக்கு, பார்க்கலாம்.
படம் மட்டும் இருந்துச்சு.
நல்லா இருந்துச்சு படம்.
என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணி வந்தீங்க, எப்படி இருந்துச்சு?
இல்லை, அடல்ட் ஃபிலிம்னு சொல்லியிருந்தாங்க, அதுக்கு தகுந்த மாதிரி தான் இருந்துச்சு. நிறைய பிளட்டு, ஸோ அதே மாதிரி ஃபேமிலியாக உட்காந்து பார்க்கலாம், நல்லா இருந்துச்சு.
நிறைய பேர் ரொம்ப நெகட்டிவாக சொல்லியிருந்தாங்க.
அப்படிலாம் இல்லை, நல்லா தான் இருக்குது.
ஓகே, ஆக்சுவல் லோகேஷ் படம் மாதிரி விக்ரம், கைதி அந்த
அது மாதிரி தான் இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு.
அனி மியூசிக்ல பேக்ரவுண்ட் ஸ்கோர்ல எப்படி பண்ணிருக்காரு?
சூப்பராக பண்ணியிருந்தாரு, நல்லா இருந்துச்சு.
உபேந்திராக்காக பார்க்கலாம் ப்ரோ. ஃபுல்லா சந்தானமுக்கு ரிப்ளேஸ்மெண்ட். ஆமாண்ணா.
என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணி வந்தீங்க, அப்படி?
நாங்களா?
உபேந்திரா
உபேந்திராக்காக பார்க்கலாம். உபேந்திரா தான் கெத்து.
நிறைய பேர் ரொம்ப நெகட்டிவா சொல்றாங்க.
இல்ல, நெகட்டிவ்லாம் வேணாம், உபேந்திரா தானா ஃபுல்லா. உபேந்திரா மாசம்.
அவனை பாருங்க, ஃபுல் படமும் ஃபுல்லா
ஃபேன்ஸ் தான் ஸ்ப்ரெட் பண்றாங்க.
விஜய் ஃபேன்ஸ் உபேந்திரா.
உபேந்திராக்காக 10 வாட்டி பார்க்கலாம்.
அவன்கிட்ட கேளுங்கண்ணா.
தலைவருக்காக 2 வாட்டி பார்க்கலாம்.
நாகார்ஜுனாக்காக 5 வாட்டி பாருங்க.
ஆஸ் யூஷுவல் விக்ரம் அந்த மாதிரி இருந்துச்சா லோகேஷ் படம்?
விக்ரம் அந்த மாதிரி.
விக்ரம்னா என்னண்ணா இங்க இருக்குண்ணா, கூலி இங்க இருக்குண்ணா.
சம படம். என்ன படம்?
2 வாட்டி தூங்கலாம்.
என்ன படம்? கூலினா சம படம். தூங்கிட்டேன், செகண்ட் ஹாஃப் பார்த்தேன்.
நான் தூங்கிட்டே நல்லா இருக்குன்றியோ?
இல்ல, நான் செகண்ட் ஹாஃப் அவன் என்கிட்ட சொல்லுவான், நான் அவன்கிட்ட சொல்லிப்பேன். மாத்தி மாத்தி இது பண்ணி.
ஓகே.